வணக்கம் மக்களே, நான் VIGITHARAN. இலங்கை வரலாற்றில் ஒரு முன்னாள் ஜனாதிபதி கைது செய்யப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் அவருடைய ஜாமீன் மனு நிராகரிக்கப்பட்டிருக்கு. வார இருபத்தி ஆறாம் திகதி வரை வந்து விளக்கமறியல வைக்குமாறு நீதிமன்ற நீதியரசர் உத்தரவு பிறப்பித்திருக்காங்க. அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வரை வந்து அவரை விளக்கமறியல வைக்குமாறு உத்தரவு பிறப்பி என்ன காரணம் என்று பார்த்தீங்கன்னா சொன்னா எல்லாருக்கும் தெரியும். காலையில ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வுத்துறையால வந்து கைது செய்யப்பட்ட செய்திகள்லாம் பார்த்துருப்பீங்க. காலையில குற்றப்புலனாய்வு பிரிவுல வந்து ஒரு விசாரணைக்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து ஆஜராகியிருந்தாங்க. உங்களை எல்லாருக்கும் தெரியும் என்ன காரணம்னு சொல்லி. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னா அமெரிக்காவுக்கு ஒரு அரச முறை பயணமாக வந்து ஒரு பயணம் மேற்கொண்டிருந்தாரு ரணில் விக்ரமசிங்க. அங்கிருந்து நேரடியாக வந்து பிரித்தானியாவுக்கு ஒரு தனிப்பட்ட முறையிலான ஒரு பயணத்தை வந்து மேற்கொண்டிருந்தாங்க ரணில் விக்ரமசிங்க. அந்த தனிப்பட்ட முறையிலான பயணத்துக்கு கிட்டத்தட்ட இலங்கை ரூபாயில வந்து பதினாறு தசம் ஒன்பது மில்லியன் வந்து இலங்கை அரசுக்கு வந்து இழப்பீடு ஏற்பட்டிருப்பதாக சிஐடி, அதாவது இலங்கை குற்றப்புலனாய்வு பிரிவு குற்றம் சாட்டியிருக்கு. அதன் அடிப்படையில வந்து அதாவது முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏகநாயக்க, அது மட்டும் இல்லாமல் தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க, பிரத்யேக செயலாளர் சாண்டா பெரேராவும் விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்டிருந்தாங்க. அங்க வந்து அவர்களுடைய விசாரணைகள், அவருடைய வாக்குமூலங்களை பெற்ற பிறகு வந்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வுத்துறையில வந்து காலையில ஆஜராயிருந்தாங்க விசாரணைக்காக மாத்திரமே. தெளிவா புரிஞ்சு கொள்ளுங்க, விசாரணைக்கு பின் வந்து ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டிருந்தாங்க. நிச்சயமாக இன்றைக்கு அவருடைய ஜாமீன் கிடைக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்பட்ட நிலையில வந்து அவர்களுடைய ஆதரவாளர்கள் இரவு நேரத்துல வந்து அவருடைய ஜாமீன் மனுவை வந்து ரத்து செஞ்ச நீதிமன்றம் அவரை வந்து எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதி வரை விளக்கமறியல்ல வைக்குமாறு, அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் திகதி வரை விளக்கமறியல்ல வைக்குமாறு உத்தரவு. நிச்சயமாக முன்னாள் ஜனாதிபதியுடைய ஜாமீன் மனு ரத்து செய்யப்பட்டிருக்கு. முதல் முதலாக ஒரு முன்னாள் ஜனாதிபதி கைது செய்யப்பட்டிருக்காரு. தெளிவாக புரிஞ்சுக்கணும், இலங்கை வரலாற்றில் இதுதான் முதல் தடவை. நிச்சயமாக நீங்க எல்லாம் கேட்கலாம், முன்னாள் ஜனாதிபதியை கைது செய்யலாமான்னு சொன்னா நிச்சயமாக முதல் இலங்கை சட்டத்துல வந்து முன்னாள் ஜனாதிபதிகளை வந்து கைது செய்ய முடியாது. நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக இலங்கையில இருந்த ஒரு முன்னாள் ஜனாதிபதியை கைது செய்ய முடியாது. ஆனா இப்ப சமீபத்துல வந்து இலங்கையில தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைச்சிருக்கிற அனுரகுமார திசாநாயக்காவுடைய அரசாங்கம் வந்து நிச்சயமாக ஒரு நீதித்துறையை வந்து சுதந்திரமாக செயற்படணும்ன்றது அடிப்படையில வந்து முன்னாள் ஜனாதிபதிகளுடைய அதிகார வரம்புல வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. எல்லாருக்கும் தெரியும், நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சலுகைகள் எல்லாமே குறைக்கப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதிகளும் குற்றங்கள் செய்திருந்தால் அவர்களுடைய குற்றங்கள் பதிவு செய்யப்பட்டு விசாரிக்கப்படும் என்றதை தற்போது இலங்கை ஆண்டு கொண்டிருக்கிற அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. எல்லாருக்கும் தெரியும், கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து தேர்தலில் இது இதுக்கு தொடர்பான வாக்குறுதிகள்லாம் கொடுத்துருந்தாங்க. அதன் அடிப்படையில் வந்து அவங்க சொன்ன வாக்குறுதிகளை வந்து தொடர்ந்து செய்து கொண்டிருக்காங்க. நிச்சயமாக ஒரு அதிகாரம் எங்கள்கிட்ட இருக்கு. நாங்கள் என்ன செஞ்சாலும் என்ன சொல்றது, எங்களுக்கு தண்டனை கிடைக்காத ஒரு நிலையில இருக்கிறவர்கள் வந்து தப்பு பண்ணுவார்கள். நிச்சயமாக யாருக்கும் தண்டனை கிடைக்கும் என்ற ஒரு சட்டம் வரவேற்கத்தக்கது. அவ்வாறான சட்டங்கள் இருக்கும் பட்சத்தில் தான் யாருமே யாருக்குமே எந்த அநியாயம் செய்யாமல் நீதியாக நியாயமாக செயற்படுவார்கள். அதன் அடிப்படையில வந்து கௌரவ இப்ப தற்போதைய இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு வந்து எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னு சொன்னா இவர் கைது செய்யப்பட்டதுக்காக இல்ல, புதிய சட்டங்கள் வந்து மிக மிக ஒரு வரவேற்கக்கூடிய மாதிரி இருக்கு. அவர் தொடர்ந்து இந்த அரசு வந்து புதிய புதிய திட்டங்களை அமுல்படுத்துற மாத்திரமில்லை, செயற்படுத்தி வராங்க. அவங்களுக்கு மிக மிக நன்றியை தெரிவித்துக் கொண்டு நிச்சயமாக யார் குற்றம் செஞ்சாலும் அவர்களுக்கான தண்டனை கட்டாயம் கிடைக்கும்ன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லைன்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோ சந்திக்கும் போது பாய்.